அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். துர்கை அம்மனை துதித்து அந்த அம்மாவின் அருளால் உங்களுக்கு இந்த பதிவை தருகிறேன். அதாவது இப்போ ரொம்ப ஜாதகம் மேரேஜ் போஸ்ட்போன் தள்ளிட்டே போகுது. ஏன் அப்படின்னு பார்க்குறப்போ முக்கியமாக செவ்வாய் தோஷம் முக்கிய காரணம். அதாவது காலசர்ப்ப தோஷம் இருந்தாலும் தள்ளுது, ஆனால் அதை விட இந்த செவ்வாய் தோஷம் ரொம்ப தள்ளிட்டே போது ஒரு பயம் கொடுத்துருது பப்ளிக்குங்களுக்கு. ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மேரேஜ் ஆனால் தகராறு ஆகுமா, அடி தடி கோர்ட்டு கேஸ் எல்லாம் வருமா, பஞ்சாயத்து வருமா, அந்த பயம். 26 வயசுல ஆரம்பித்தாலும் 28 வயசுல ஆரம்பித்தாலும் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் 4-5 வருஷம் தோஷத்திலே போயிடுது. அதாவது செவ்வாய் தோஷன்றது லக்னத்துக்கு மட்டுமல்ல, சந்திரனையும் பாருன்றான். சந்திரனுக்கும் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். சரி, சுக்கிரனுக்கும் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். ஐயா, லக்னத்துக்கு 2 4 7 8 12 செவ்வாய் தோஷம், சந்திரனுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் தோஷம், சுக்கிரனுக்கும் செவ்வாய் தோஷம். இப்படி பார்த்துக்கின்னு இருந்தா எந்த காலத்துல தான் மேரேஜ் ஆகுறது? ஒன்றும் புரியல. பார்க்க வேண்டியதுதான். அளவுக்கு மீறி வெங்காயத்தை உரிக்க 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 ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி பார்த்துக்கின காலத்தை கடந்து கடைசியில வயசு ஆயிடும். எனக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, லக்னத்துக்கு பாருங்க. சரி, அதுலயும் குறுகி எத்துன்னு வரலாம். எப்படின்னா, லக்னத்துக்கு 2 4 7 8 12 அதுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். சரி, விளக்கு அதுக்கு என்ன பார்த்தோம்னா, மகர லக்னமா இருந்தால், மகரத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, மேஷத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, கடகத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, விருச்சிகத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. காரணம், மகரத்துல உச்சம், மேஷத்துல ஆட்சி, விருச்சிகத்துல ஆட்சி, கடகத்துல நீச்சம். இந்த 4 இடத்துல செவ்வாய் இருந்தால் அது லக்னத்துக்கு 2 4 7 8 12 கூட இருக்கட்டும், தோஷம் இல்லை. கேரண்டியா சொல்லலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து, அதாவது மகரத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் இருந்ததுன்னு வைங்க, மேஷத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய், கடகத்துல நீச்சம் பெற்ற செவ்வாய், விருச்சிகத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய்க்கு 2 4 7 8 12 வந்தாலும் தோஷம் இல்லை. சரி, அதே நேரத்திலே இங்கு செவ்வாய் இருக்கிறது மீனத்திலே, தோஷமா? அதை குருவோடு சேர்ந்திருந்தாலும் குரு பார்த்தாலும் தோஷம் இல்லை.
இந்த இடத்துல அதாவது தனுசில் செவ்வாயோடு குரு பார்வை தோஷம் இல்லை. பொதுவாக செவ்வாயை குரு, சந்திரன், புதன் இவர்கள் பார்த்தால் தோஷம் இல்லை, கவலையே பட வேண்டாம். சிலருக்கு பயத்திலேயே ஜாதகம் பார்த்து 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 தள்ளினே போவாங்க, வயசாயினே இருக்கும். அதனால சும்மா போட்டு குழப்பமே பண்ண வேணாம். நீங்க பாட்டுக்கு தைரியமா பண்ணுங்க. இன்னொன்னு பொதுவா எப்படின்னா, விருச்சிக லக்னம்னு வைங்க. இந்த விருச்சிக லக்னத்துக்கு 12ல துலால செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆமா, 6, 8, 12 இருந்தா தோஷம் இல்லை. அதே மாதிரி கடக லக்னம் இல்ல சிம்ம லக்னம், இந்த சிம்ம லக்னத்துக்கு 8ல செவ்வாய். ஏன்னா கடகமோ சிம்மமோ ஒரு பவர் அந்த இடத்துல, அவங்களுக்கு இந்த செவ்வாய் பிரச்சனை வராது. சரி, இன்னொன்று, இந்த 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்து செவ்வாய் தோஷம் கொடுத்தால் என்ன செய்யும் அப்படின்னா, எப்படி தெரியுமா தகராறு பிரச்சனைங்க வரும்? இந்த ஜாதகத்துல அவங்களுக்கு செவ்வாய் தசை வந்தால் பிரச்சனை கொடுக்கும், இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. பொதுவா ஏதோ பார்த்தோம், மேரேஜ் பண்ணோம், குழந்தை குட்டியோட அருமையா இருக்கிறாங்க சொல்றாங்க, பார்த்து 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 பண்ணோம், அப்பா பிரச்சனை, தினகாலம் பிரச்சனை. காரணம் அவங்களுக்கு அந்த செவ்வாய் தசை ஏதோ வருகிறது, இல்லை ரன்னிங்கில் இருக்கிறது, அதுதான் செய்யுமே தவிர மற்றபடி பிரச்சனை இல்லை. அது மட்டுமல்ல, செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் முக்கியமா லக்னத்துக்கு ரெண்ட பாருங்க, குடும்பஸ்தானத்தை லக்னத்தை பாருங்க. லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரா? லக்னாதிபதி பலமா இருந்தா எந்த செவ்வாய் தோஷம் ஒன்றும் செய்யாது. லக்னத்துக்கு ரெண்டுல அருமையான கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தா அமைதியான பூங்கா, அருமையான நந்தவனம், எந்த செவ்வாய் தோஷம் ஒன்றும் செய்யாது. ஆகவே தைரியமா நீங்க பண்ணலாம். அதை விட்டுட்டு சதா ஜாதகம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒரு காலம் நடக்காது. இன்னொன்று, இந்த செவ்வாய இருக்கு, அதுக்கும் செவ்வாய சூரியன் பார்த்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க. சரி, இதே செவ்வாய் உங்களுக்கு இந்த குருவோடு சேர்ந்திருந்தால் குரு மங்கள யோகம், தோஷமான்னு இருக்கிற செவ்வாய் லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தாலும் குருவோடு சேர்ந்திருந்தா குரு மங்கள யோகம் கொடுத்துருது. சந்திரனோடு சேர்ந்திருந்தா சந்திர மங்கள யோகம் கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இந்த ஸ்தானங்களை வைத்து செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறது என்று பயப்படவே வேண்டாம். எந்த பிரச்சனையும் ஒன்றும் செய்யாது. ஆகவே நீங்கள் தைரியமாக ஜாதகத்தை பாருங்கள். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் எனக்கு தெரிந்தவரை லக்னத்தை பாருங்கள், குடும்பஸ்தானத்தை பாருங்கள். லக்னம் நன்றாக இருந்தால், வலுப்பெற்று இருந்தால் அந்த குடும்பத்திலே பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை. குடும்பஸ்தானத்திலே அருமையான கிரகங்கள் இருந்தாலும் பிரச்சனை வர வாய்ப்பில்லை. லக்னத்திற்கு 7 கணவன் மனைவியை காட்டக்கூடிய ஒரு இடம், அங்கு நன்றாக கிரகம் அமைந்திருந்தால் எந்த செவ்வாயும் ஒன்றும் செய்யாது. அப்படித்தான் செவ்வாயை பற்றி பயந்து கொண்டிருந்தால் ஒன்று செய்யுங்கள், நீங்க எங்கும் போக வேண்டாம், முருகன் கோயிலுக்கு போங்கள். மாதம் 2 தடவையோ, மாதம் 3 தடவையோ, 4 தடவையோ செவ்வாய்க்கிழமையானால் போங்கள். போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கினே வாங்க. பிரச்சனை இல்லாம அருமையா அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பாரு. என் அனுபவம். அதை விட்டுட்டு சும்மா இந்த pariharam அந்த pariharam அதை செய்யணும் இதை செய்யணும்னு வர ஜாதகம்லாம் தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அமைகிறது கஷ்டம். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.